ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, இந்த உலகத்திலே ரொம்பவே சில்லான ஒரு அனிமல் பற்றி, அதுதான் கெபிபரான்னு சொல்லக்கூடிய இந்த அனிமல். ஸோ இந்த அனிமல் பார்த்தீங்கன்னா எல்லா விலங்குகளோடையும் ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. ஸோ இப்போ கொஷன் என்னென்னா, எப்படி எல்லா அனிமல்ஸும் இந்த கெபிபராவோட ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக இருக்குது? ஸோ முதல்ல இந்த கெபிபரானா யாருன்னு சொல்லி பார்க்கலாம். கெபிபரானா தென் அமெரிக்க நாடுகளில் வாழக்கூடிய ஒரு பெரிய நீரெலி வகை விலங்கு.
ஓகே.
ஸோ இது உலகத்திலே பெரிய எலி குடும்பத்தை சேர்ந்ததுன்னு சொல்லலாம். நம்ம வீட்டில் பார்க்குற பன்றிகள் மாதிரி தான் இதோட தோற்றமும் இருக்கும். ஆனால் இதோட அளவு கொஞ்சம் பெரிதுன்னு சொல்லலாம். ஒரு சின்ன நாய் விட பெரிதாகவே இருக்கும் இந்த Capybara. ஸோ இந்த கெபிபரோட உடம்பு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ப்ரௌன் நிறத்திலான முடியில நிறைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோட கண்கள், காதுகள், மூக்கு இது எல்லாமே தலையோட மேல் பக்கத்தில் இருக்கிறதால தான் நீரில் இருந்தாலுமே இதுக்கு ரொம்பவே ஈஸியாக மூச்சு விட முடியுமா இருக்கும். ஸோ இது ஒரு நீரை விரும்புகிற விலங்குன்னு சொல்லலாம். ஆறுகள், ஏரிகள், சதுப்பு நிலங்கள் இதெல்லாம் தான் இதோட வீடுன்னு சொல்லலாம். ஸோ பகலில் வெளியில் வராமல் ரொம்பவே சோம்பேறியாக ஓய்வெடுத்துக்கிட்டே இருக்கும்.
What nonsense you are talking about me?
என் இரவுல தான் இது பெரும்பாலுமே ஆக்டிவாக இருக்கக்கூடும்னு சொல்லப்படுது.
டேய், மெல்ல மெல்ல, ஏன்னா செவருக்கு வலிக்கும்.
ஸோ இதெல்லாம் Capybara பற்றின டீட்டெயில்ஸ். இப்போது ஏன் எல்லா விலங்குகளும் இதை விரும்புகிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். Capybara பார்த்தீங்கன்னா ரொம்பவே பீஸ்ஃபுல்லான ஒரு அனிமல்னு சொல்லப்படுது. இது ஒரு போதுமே மற்ற அனிமல்ஸோட சண்டைக்கு போகாது, அண்ட் மற்ற விலங்குகளை பயமுறுத்தாது. யாராவது இதை தாக்க போனாலுமே இது தப்பிச்சு போகும், அதுக்கு பதிலாக சண்டை போட மாட்டாது. ஸோ இந்த சண்டை இல்லாத தன்மை தான் மற்ற விலங்குகளுக்கு இதை ரொம்பவே பிடிச்சிருக்கிறதுக்கான ரீசனாகவும் இருக்குது. ஸோ இது ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதால மற்ற விலங்குகள் இதோட பக்கத்தில் இருக்கிறப்ப ரொம்பவே சேஃபாக ஃபீல் பண்ணுறாங்க. நாய்களாக இருந்தாலும் சரி, பூனைகளாக இருந்தாலும் சரி, குரங்குகளாக இருந்தாலும் சரி, பறவைகளாக கூட இருந்தாலுமே சரி, இதோட உடம்புக்கு மேலே உட்காந்து சும்மாவே இருக்கும். சில சமயம் சின்ன சின்ன பறவைகள் கூட இதோட முடி மேலே வந்து தூங்கிடும்னு சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப Capybara ஒரு அமைதியோட சின்ன மாதிரி தோணும். அது மட்டும் இல்லாமல் இந்த Capybara பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்லோவாக தான் நடக்கும், ஸ்லோவாக தான் சாப்பிடும், அண்ட் ரொம்பவே சத்தமும் போடாது. இதோட உடல் வாசனையும் பார்த்தீங்கன்னா மற்ற விலங்குகளுக்கு எந்த விதத்துலையுமே பயம் வராத மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனாலே மற்ற விலங்குகள் இதோட பக்கத்தில் வாரதால எந்த டென்ஷனும் அதுக்கு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இதோட உடம்பு ரொம்ப வெப்பமாக இருக்கிறதால சில விலங்குகள் இதோட உடம்புக்கு மேலே தூங்குறதையுமே விரும்புகிறாங்க. மொத்தத்தில் சொல்லணும்னா இந்த Capybara அதோட பீஸ்ஃபுல்லான தன்மையால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விலங்குகளையும் தன்னோட நண்பராக்கி வச்சிருக்கு. ஸோ இது அமைதியாக ரொம்ப அதிகமாக சத்தம் போடாமல் சண்டை போடாமல் எல்லாரையுமே அமைதிக்குள்ளேயே வச்சிருக்கு. ஸோ அதனால தான் இதோட மற்ற அனிமல்ஸும் ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. இதை பார்க்குறப்ப நமக்கு கூட கத்தி சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி தோணும்.
தோணும் தோணும், உனக்கு ஏன் தோணாது?
ஸோ கெபிபரான்னு சொல்கிறது ஒரு பாடம் மாதிரி, அமைதியாக இருந்தாலே உலகம் உன்ன விரும்பும்னு சொல்லி.
Boomer uncle. Yes. Come on, come on uncle.